வணக்கம். மார்ச் ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு மறக்க முடியாத நாள் தான். எல்லாரும் அறிவாளி அறிவாளி சில விஷயத்த சொல்லுவாங்க, கிண்டலா சொல்லுவாங்க, பாராட்டு சொல்லுவாங்க. அந்த டைட்டில் வந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட். நடிகர்திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள், மிகச்சிறந்த சாதனை நடிகை பானுமதி அவர்கள் இணைந்து நடித்த படம். மருதகாசி அவர் எழுதின ஒரு பாட்டு. நான் வந்து இங்க பத்து வருஷம் முன்ன பண்ண சென்னைக்கு வந்த புதுசுல, அதுக்கு முன்ன சரி, எர்லி மார்னிங்ல சிலோன் வானொலி நிலையத்துல நாலரை மணிக்கு முன்ன அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே அந்த பாட்டு, அதுதான் நம்மளை எழுப்பும். அப்ப அந்த பாட்டு கேட்டதும் அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. திருக்குறள் இவ்வளவு விஷயம் இருக்குன்னு அப்பவே அப்ப சொன்னது. இப்போ அதை ஃபாலோ பண்ணி இப்போ அந்த பாட்டு எங்க போட்டாலும் நமக்கு தேனினும் அமுது தமிழ், அது சந்தோஷம். திருக்குறளை பத்தி இவ்வளவு விஷயங்கள் எழுதியிருக்காரு பாட்டுல, அவ்வளவு பெஸ்ட். நம்ம தமிழ் திருக்குறளை பேசிட்டே இருக்கலாம் போற்றி பாராட்டி. அதுல இந்த பாட்டு கரெக்டா யூஸ் பண்ணி ஒர்க் அவுட் ஆயிட்டு இன்னமும் நம்ம அந்த பாட்டை கொண்டாடி இருக்கலாம். அந்த மாதிரி படம், அந்த பாட்டு இடம்பெற்ற அந்த படம் அது. முக்கியமா இந்த படத்துல நிறைய க விஷயங்கள் எல்லாருக்கும் சொல்றதுதான் ரொம்ப பேசப்பட்டது. காமெடி, இன்னைக்கும் அந்த காமெடி வலைத்தளங்களை பார்த்து சந்தோஷப்படுறாங்க. அதான் எனக்கு தெரியுமே இது சொல்லுவாங்க நிறைய பேர் ஆர்வ கோளாறுல, அதான் எனக்கு தெரியுமே அப்படி ஆரம்பிக்கிற டைலாக் இதுலதான். ஒரு டிஃபன் செய்ய சொல்லுவாரு தங்கவேலு, அவங்க தெரியும்னு சொல்லிட்டு மாட்டிப்பாங்க. அது கவுண்ட் கொடுத்துட்டே இருப்பாரு. கடைசியில அவர் சொல்ற விஷயம் இன்னும் காமெடியா இருக்கும். இந்த நகைச்சுவை இடம்பெற்ற படம் அறிவாளி. மறக்க முடியாத தமிழ் சினிமா வரலாற்றுல இந்த படத்துக்கும் ஒரு இடம் வழக்கம் போல மிகச்சிறந்த படம் அறிவாளி. நன்றி, வணக்கம்.